ஜெயம். நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். உங்களுக்கு தவத்தை பற்றி ஒரு சிறு குறிப்பை தரவிருக்கிறேன். அதை கவனமாக கேட்டு வழி நடத்துங்கள். இந்த தேகம் உங்களது இல்லை, இந்த தேகம் நீங்கள் என்று சிந்திக்காதீர்கள். இந்த தேகத்தை மறந்து உட்கடந்து 5 கோஷங்கள் நம்மளுடைய தேகத்தில் இருக்கிறது. அன்னமய கோஷம் முதல்ல விட வேண்டும். இந்த அன்னமய கோஷம்தான் உங்களை ஞான வழியில் செல்ல விடாமல் தடுக்கிறது. இந்த அன்னமய கோஷத்தை கடந்து மற்ற கோஷங்களை கடந்து செல்வது தான் தவநிலை. அந்த தவநிலையில் உங்களுடைய தேகத்தை மறந்து தவத்தில் இருந்தால் நீங்கள் அந்த பிரம்ம நிலையை அடையலாம். அந்த பிரம்ம நிலை தான் உங்களுடைய சூட்சும தேகம். அந்த சூட்சும தேகத்தில் நீங்கள் இருப்பது தான் பிரம்மம், அதுதான் சிவம், அதுதான் சிவநிலை, அதுதான் சிவன் தவம், எல்லாமே அதுதான். அதனால் நீங்கள் முதலில் அன்னமய கோஷத்தை விட வேண்டும். நீங்கள் தான் இந்த உடல் என்கின்ற நிலையை விட்டால் அந்த சூட்சும தேகமான உடல் உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் ஒளி தேகம். இந்த ஒளி தேகத்தை பெற்றவர் தான் மரணமில்லா வாழ்வை பெற்றவர்கள். வேறு யாரும் மரணமில்லா வாழ்வை பெற முடியாது. இந்த தேகத்தை நீங்கள் என்று நினைத்து கொண்டு இருப்பதனால தான் அந்த தேகம் உங்கள் கண்ணுக்கு புலப்படுவதில்லை. அது சூட்சும தேகம், ஒளி தேகம். அந்த ஒளி தேகத்தை நீங்கள் அடையத்தான் இந்த பிறவியை எடுத்திருக்கிறீர்கள். அதை விட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த உடம்பை நீங்கள் வளர்ப்பதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. அந்த தேகத்தை தான் வளர்க்க வேண்டும், உயிரை வளர்க்க வேண்டும். நீங்கள் உடலை மட்டும் வளர்க்கிறீர்கள், உயிரை யாராவது வளர்க்கிறீர்களா? முதலில் உயிரை வளர்க்க பாருங்கள். உயிர் எங்கே என்று முதல் தேடுங்கள். உடலை தேடுகிறீர்கள், பணத்தை தேடுகிறீர்கள், வீட்டை தேடுகிறீர்கள், உயிரை தேட மாட்டேங்கிறீர்கள். உயிரை தேட வேண்டாமா? உயிர் எங்கே இருக்குது என்று முதல்ல அதை தேடுங்கள். அதை தேடினா தானே உயிரை முதலுக்கு சாப்பாடு போடலாம். உயிருக்கே சாப்பாடு போடலை. அதனால தான் வள்ளலார் சொல்கிறார், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னார். அவர் வாடிய பயிர்னா செடி கொடிகளை சொல்லலை, உங்களுடைய உயிரை சொல்கிறார். உயிர் இல்லாமல் வாடி போகிறார்களே மக்கள் அன்று வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினார். அதனால தான் முதலில் உங்கள் உயிரை பாருங்கள். உயிரை உயிராக்க வேண்டும், பயிரை பயிராக்க வேண்டும், விதையை உருவாக்க வேண்டும். அந்த விதையை உங்களிடம் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த விதையை நீங்கள் கடைசி வரை பார்ப்பதே இல்லை, உடலை மட்டும் பார்த்து கொண்டு போய்விடுகிறீர்கள். அதனால் உயிரை வளர்க்க பாடுபடுங்கள். உயிர் எங்கே இருக்குது என்பதை தெளிவாக தெரியுங்கள். அது இந்த சேனல் மூலியமாக உங்களுக்கு எல்லா அறிவுகளையும் உங்களுக்கு பெற்றுத் தருவார்கள். முதல்ல அறிவு என்றால் என்ன, ஞானம் என்றால் என்ன முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஞானம்னா என்ன? ஞானம் என்றால் என்ன? ஒளி தேகத்தை பெற்றவர் யாரோ அவர்தான் ஞானம் அடைந்தார். புத்தர் ஞானம் அடைந்தார் அப்படின்னு என்ன அர்த்தம்? புத்தர் ஞானத்தை என்ன வாழைப்பழமாக வாங்கினார்? இல்லையே.
புத்தர் ஞானம் அடைந்தார்னா தேகத்தை அடைந்தார், தன்னுடைய சூட்சும தேகத்தை அவர் அடைந்தார். அதான் ஞானம். ஒளி தேகத்தை அடைவதுதான் ஞானம். ஞானம் பெற்றவர்கள் என்றால் என்ன அர்த்தம்? ஒளி தேகத்தை யார் பெற்றாரோ அவரே ஞானம் பெற்றவர். புத்தர் ஞானம் அடைந்தார் அப்படின்னா புத்தர் ஒளி தேகத்தை அடைந்தார் அப்படின்னு பொருள். அதனால் அறிவு என்றால் என்னங்கிறதும் தெரிஞ்சுக்கணும். அறிவுன்னா என்ன? நம்ம மண்டையில் இருக்கிற மூல அறிவு இல்லை. அறிவுங்கிறது ஒளி. அந்த ஒளியை பெற்றவர்கள் தான் அறிவு பெற்றவர்கள். ஒளி தேகம் இல்லாதவர்கள் அறிவற்றவர்கள். ஆனால் ஒளி தேகத்தை பெற்று அதன் மூலியமாக ஞான தேகத்தை பெற்று ஞான தேகத்தை பெற வேண்டும். ஞானம் இல்லை, ஞான தேகம். ஞான தேகம்தான் ஒளி தேகம். அந்த ஒளி தேகத்தை பெற்றால்தான் உங்களுக்கு எல்லா சூட்சுமங்களும் தெரியும். இந்த தேகத்தில் இருக்கிற அறிவு வச்சு ஒன்றும் நீங்கள் தெரிஞ்சிக்க முடியாது. வெறும் சாப்பாட்டு அறிவு இது. சாப்பிட்டா ஜெமிக்கும், அவ்வளோதான். இந்த அறிவை வச்சு நீங்கள் எதை தெரிஞ்சிக்க போகிறீங்க? எதுவும் தெரிஞ்சிக்க முடியாது. அதனால் ஒளி தேகத்தை பெற வேண்டும். அறிவு ஆன அந்த ஒளியை பெற வேண்டும். ஒளி தேகத்தை பெற்றால்தான் நீங்கள் உங்களுடைய நிலைகளையும் இறைவன் நிலைகளையும் உங்களால் புரிந்து கொள்ள முடியும். இல்லை என்றால் புரிந்து கொள்ள முடியாது. சாப்பாட்டில் மட்டுமே தெரியும், வேறு எதுவுமே தெரியாது. சாப்பிட்டு சாப்பிட்டு போக வேண்டியதான். அப்புறம் என்ன பண்ணுறது? இங்கே இருக்கிறவங்க எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு போயிட்டு தான் இருக்காங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு உணவில் தான் உயிர் இருக்குது அப்படின்னா யாராவது உயிரோடு இருக்கணும்ல. இப்போ யாரும் இல்லை, எல்லோரும் சாப்பிட்டு சாப்பிட்டு போயிட்டு தானே இருக்கிறீங்க. அப்போ உணவில் எங்கே இருக்குது உயிர்? இல்லை. அப்போ உயிர் எங்கே இருக்குன்னு பாருங்கள். உணவுலோ எங்கேயும் உயிர் இல்லை. உயிர் எங்கே இருக்குது என்று பார்த்து அந்த உயிரை வளர்க்க நாம் தவநிலையில் இருந்தால் தான் அந்த உயிரை வளர்க்க முடியும். அதனால தான் சிவபெருமானே தவநிலையில் தான் இருக்கிறார். கண்ணை மூடிட்டு நிஷ்டையில் அந்த ஸ்டில்லை தான் உங்களுக்கு காமிக்கிறாங்க. ஆனால் நீங்கள் அதை பார்க்குறது இல்லை. சிவபெருமானுடைய உருவத்தை மட்டும் பார்க்குறீங்க. உருவம் சிவன் அல்ல, பிரம்மம் தான் சிவம். அதுக்கு உருவம் கொடுத்தது நீங்கள். சிவனா வந்து உருவத்தை நான் இப்படி தான் இருக்கேன்னு அவர் காமிக்கலை. அவர் பிரம்மம் ஒளியாகத்தான் தோன்றுவார். நீங்களும் ஒளியாக தோன்றி அந்த ஒளியோடு சேருவது தான் பிரம்மம். அந்த பிரம்மத்தை அடைய உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த சேனல் மூலியமாக உங்களுக்கு அனைத்தும் உங்களுக்கு கூறப்படுவார்கள். அதுக்கு என்னுடைய ஆசைகள் அனைத்தும் உண்டு. ஸ்ரீராம் ஜெயராம், ராம் ராம், ஜெய் சீதாராம்.